ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து முருகர் மீது நம்ம வந்து அதிகமான அன்புள்ளவர்களாக இருக்கோம், பக்தி உள்ளவர்களாக இருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு விஷயம் வந்து நம்மளோட கண்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியுமாம். அது என்ன மாதிரியான விஷயங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து முருகர் மீது தீவிரமான பக்தியும் அன்பும் வைத்திருந்தால் கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து உங்களோட கண்களுக்கு வந்து தெரியுமா. அது வந்து என்னென்ன விஷயங்கள்னு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ முருகப்பெருமானுக்கு வந்து தினமும் பூஜை பண்ணுறீங்க. ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன நினச்சாலுமே அவங்களோட மனசில் வந்து முருகப்பெருமானோட அந்த எண்ணம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பாடலாகவோ இல்லை முருகாங்கிற நாமத்திலேயோ ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாக முருகப்பெருமானை வந்து அவங்க வந்து நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒருத்தவங்க வந்து நடந்து போயிட்டுருக்கும்போது அவங்களுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஆகுது, இல்லை டக்குன்னு ஒரு இடத்துல உட்கார்றாங்க அப்படின்னா அப்பா முருகா அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவாங்க. நிறைய வயசானவங்களாம் நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்துருக்கோம். ஆனால் வந்து ஒரு தும்மல் வந்தாலும் கூட முருகான்னு சொல்லிட்டு தும்முறவங்க கூட எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து ஒவ்வொருத்தவங்களோட மனசுலையும் வந்து அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறார். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்கள் வந்து தீவிர பக்தர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையிலையும் நம்ம சொல்லக்கூடிய இந்த மிராக்கள்லாம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். முதலாவதாக என்ன விஷயம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு தீபமேற்றி முருகப்பெருமானை வந்து வழிபட்டுட்டு இருக்கிறோம். இல்லை வந்து சும்மா முருகனையே ஏதோ ஒரு ஓரமாக உட்காந்து முருகனையே நினச்சிட்டு நம்மளோட மனசில் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் நினச்சிட்டு கூடவே முருகப்பெருமானையும் நினச்சிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடி திறக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு வேல் வடிவம் வந்து தெரியுது, இல்லை வந்து ஓம் வடிவம் வந்து தெரியுது. தெரியுதுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு உருவமாக தெரியணும் அப்படின்னு கிடையாது. இல்லை நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கற்பனை மாதிரி, ஒரு இமேஜினேஷன் மாதிரி உங்களுக்கு வந்து தெரியுது. ஜஸ்ட்டு சும்மா அப்படி காற்றுல கூட தெரிகிற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட மனசில் வந்து முருகப்பெருமான் வந்து 100% இருக்கிறாங்க. நீங்கள் வந்து முருகப்பெருமானோட தீவிர பக்தர்களாக இருக்கிறீங்க. இப்படி தெரியக்கூடிய வேல் வந்து நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையில் எப்படி இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னாலும் கூட ஏதாவது ஒரு வேல் ரூபமாக ஒரு நாமத்தின் மூலமாக முருகப்பெருமான் வந்து நம்ம கூட இருப்பதை வந்து கண்டிப்பாக நம்மளுக்காக உணர்த்துவார். இது வந்து முருக பக்தர்கள் அனைவருமே இதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். நான் கூட இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் பார்த்தது எனக்கு வந்து அவ்வளோ மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வந்து வெளியே வந்து முத்தம் தூத்துட்டு நிற்கும்போது நான் வந்து ஒரு கார் வந்து கிராஸ் ஆகி போகும்போது அது குட்டியாக ஒரு வேல் அந்த காரோட டேஷ்போர்டில் இருந்துச்சு. எனக்கு வந்து கார் வேகமாக போகுது அதை பார்த்தேன், உள்ளே இருந்த வேல் மட்டும்தான் எனக்கு கண்ணுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் மீது நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் ஒரு பக்தியும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கார் கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதுக்கு உள்ளே என்ன படம் இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, முருகர் சம்மந்தமான விஷயம்னா உடனே நம்ம கண்ணுக்கு வந்து அது வந்து காட்சி தரும். ஸோ அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறார். அடுத்து என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து முருகப்பெருமானோட படத்துக்கு வந்து தீபங்கள் ஏற்றுறீங்க, அந்த தீபத்தில் கூட இந்த வேல் வடிவம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அவருக்கு வந்து தீபாராதனை காட்டும்போது அவரோட முகம் வந்து லைட்டாக புன்னகைக்கிற மாதிரி, அவர் வந்து சிரிக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகர் மீது நம்மளுக்கு வந்து 100% அருள் வந்து அதிகமாக இருக்குது, பக்தியும் அதிகமாக இருக்குது, முருகப்பெருமானோட நம்பிக்கையும் நம்மளுக்கு வந்து 100% அதிகமாக இருப்பதை உணர்த்துவதற்கான 2 அறிகுறிகளை தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கோம். இது வந்து நீங்கள் வந்து வீட்டில் தான் முருகர் வந்து சிரிக்கிற மாதிரி தெரியணும்னு இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வந்து கோவிலில் போயிட்டு முருகரை கும்பிடும்போது கூட உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து நடக்கலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு முருக பக்தர்களோட வாழ்க்கையிலையும் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து இருக்கும். உங்களோட லைஃப்பில் வந்து என்ன விஷயங்கள் இருந்ததுங்கிறத நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட நண்பர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் உங்களோட விஷயங்களை. ஸோ வந்து இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். உங்களோட லைஃப்லேயும் நடந்துச்சு அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.